இன்றைக்கு பார்க்க போகிறது ஒரு TON COIN ம ஏர்ட்ராப் உண்டு. அதாவது இது வந்து டெலிகிராம் போட்டு யூஸ் பண்ணி தான் ஏர்ன் பண்ணுறது. எவ்ரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு ஒருக்கா கிளைம் பண்ணலாம். அதோட ரெஃபரல் மூலமாக கிளைம் பண்ணலாம். விட்ரோவல் வந்து இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் விட்ரோ பண்ணலாம். அதுக்கு வந்து உங்களுடைய ஃபாசட் பே அக்கௌண்ட் இருக்கணும். ஃபாசட் பே இல்லாதாக்க க்ரியேட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதுதான் ஃபாசட் பே. இதில் லிங்க் வந்து வீடியோக்கு கீழே கொடுக்குறோம், ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளுங்க. ஃபாசட் பே டாட் ஐஓ உண்டு. ஃபாசட் பேன்ற பேரில் நிறைய இருக்குது. ஸோ அது இல்லாமல் ஃபாசட் பே அக்கௌண்ட்டில் ஃபஸ்ட்டாக என்ன செய்யுங்க, இந்த ஃபாசட் பேயில் போயிட்டு சைன் அப் பண்ணிக்கொள்ளுங்க. சிம்பிளாக ரெஜிஸ்டர் பண்ணலாம். ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு இதில் இமெயில் அட்ரஸை கொடுத்து தான் விட்ரோ பண்ணணும். விட்ரோவல் இன்ஸ்டண்ட்டாக வரும். அதில் இருந்து TON COIN வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது டொன் அண்டு. ஸோ இந்த காயின் இந்த காயின்ட ப்ரைஸ் வந்து இப்போதைக்கு ஆறு டாலரு கிட்ட போகுது இந்தியன் ப்ரைஸ். ஸோ அதால் கட்டாயம் ஃபாசட் பேயை யூஸ் பண்ணி விட்ரோ பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து இது எவ்வளோ நாளைக்கு இதில் விட்ரோவல் தருவாங்களன்றதெல்லாம் கன்ஃபார்ம் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்ரிடே கிளைம் பண்ணி எவ்ரிடே விட்ரோவல் போட்டுக்கொள்ளுங்க. ஸோ ஃப்யூச்சரில் சம்டைம் நீங்கள் ஒரு ஒரு மாதம் கழிச்சோ இல்லை ஒரு வருஷம் கழிச்சோ இல்லாட்டி ஒரு பத்து நாள் கழித்து பார்க்கக்குள்ள இந்த வீடியோ பார்க்கக்குள்ள இந்த சைட் வேலை செய்யாமலும் இருக்கலாம். ஸோ ஒரு தரம் ட்ரை பண்ணுறீங்க, விட்ரோவல் வருது, அடுத்த தரம் போட்டு போட்டு விட்ரோவல் எடுத்துக்கொள்ளுங்க. ஏண்டா இந்த காயின் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு இந்த வருஷம் ஸ்டார்ட்டில் வந்து டூ டாலர் இருந்த காயின் இப்போ சிக்ஸ் டாலர் ஆயிருக்கு. ஓகே, இது என்ன மாதிரி அட்டன் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்ன்ருக்கு பாருங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதில் வந்து இவங்களோட சேனல் இருக்குது. ஸோ இந்த சேனல் எல்லாத்தையும் நீங்கள் டெலிகிராமில் வந்து ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. அதை ஃபாலோ பண்ணினா தான் நாங்கள் கட்டாயம் உங்களுக்கு கிளைம் தருவாங்க. அடுத்து இந்த ட்விட்டரையும் ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் செஞ்சுக்கொள்ளுங்க. ஒரு கொஞ்சம் கிளைம் எடுத்ததுக்கு பிறகு இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிக்கொள்ளுங்க, அன்ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் ஒவ்வொன்றையும் ஃபாலோ பண்ணி ஜாயின் பண்ணக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஏர்ட்ராப் டீட்டெயில் வரும். ஸோ அதில் எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. என் நிறைய ஃபேக்குகளும் இருக்கும் வேறு வேறு குரூப்புகளில். அடுத்து இதுக்குள்ளேயே வேறு வேறு ஏர்ட்ராப் அதில் தருவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க, கவனம். ஏனெண்டா எதுவுமே நம்பிக்கையானதுன்றதுக்கு இல்லை. நான் இது சொல்கிறது மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றது வந்து ஃப்ரீயாக யூஸ் பண்ணுங்கள். எக்காரணம் கொண்டும் ஒரு ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஓகே, எல்லாம் செஞ்சுட்டு இப்போ செக்குன்றதை கொடுக்குறேன்னு கீழே இருக்குது. கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா அப்டேட் ஃபாசட் பே இமெயில்னு கேட்குது. நான் சொன்ன இமெயில் அட்ரஸ் கட்டாயம் நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். அதால் ஃபாசட் பே அக்கௌண்ட் ஃபஸ்ட்டாக க்ரியேட் பண்ணிக்கொள்ளுங்க. இல்லை ஃபாசட் பே அக்கௌண்ட்ற இமெயில் அட்ரஸை கொடுத்து செக்குன்றதை கொடுங்க. ஸோ ஃபாசட் பேயோட இமெயில் அட்ரஸை கொடுத்து செக்குன்றதை கொடுக்குறேன். ஓகே, இப்போ இதில் வந்து கிளைம் செவன்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் இந்த மாதிரி எல்லாமே அலர்ட் வரும். ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. இப்படி யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஓகே, இப்போ இதில் வந்து பாருங்கள் கெட் போனஸ்ன்னு இருக்குது. எவ்ரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு ஒருக்கா இதில் போனஸை கிளைம் பண்ணுங்கள். ஸோ கெட் போனஸ்ன்றதை கொடுக்குறேன்.
பார்த்தீங்கன்னா போனஸ் வந்து ஆட் ஆகிட்டு ஜீரோ பாயிண்ட் நாலு சைபர் தள்ளி அஞ்சு என்று இருக்குது TON COIN. இதை நான் வித்ட்ரா பண்ணலாம். உடனடியாக வித்ட்ரா பண்ண போகிறேன்னு காட்டுறேன். மற்ற இதில் வந்து பாருங்கள், இந்த இருக்குது இந்த மைனிங் சைடெல்லாம் காட்டுறாங்க. இப்படி இது உண்மையாக பொய்யான்றது நான் இன்னும் செக் பண்ணலை. இதே மாதிரி நிறைய வரும், யூஸ் பண்ணாதீங்க. அடுத்து இந்த பாருங்கள், get seventy five dollar U S D T ஃப்ரீன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி உண்மையான்றதெல்லாம் கவனம், அதால் அதுக்குள்ளெல்லாம் போகாதீங்க, அதை நான் சொல்லிட்டேன். ஓகே, அடுத்தது வந்து இதில் ரெஃபரல் லிங்க், இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ரெஃபரல் லிங்க் வரும். ஸோ அந்த லிங்கை ஷேர் பண்ணுறது மூலமாக நீங்கள் ஒவ்வொரு ஷேருக்கும் zero point three zero seven five வரைக்கும் எடுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் மை அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணுறேன். இப்போ எனக்கு சைபர் தசம் நாலு சைபர் தள்ளி அஞ்சு இருக்குது. ஸோ இப்போ நான் இதை வித்ட்ரா பண்ண போகிறேன். இன்ஸ்டன்ட் வித்ட்ரான்றது பாருங்கள், இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண இதில் வந்து பாருங்கள் ஜீரோ பாயிண்ட் நாலு சைபர் தள்ளி அஞ்சுன்னு இருக்குது. ஸோ அதை வந்து நான் இதில் என்டர் பண்ணணும். முதல்ல இந்த இருக்குது பாருங்கள், ரிசீவ் பேமெண்ட் இருக்குது, இதை கிளிக் பண்ணி கொள்வோம். என்ற வித்ட்ரோவில் அமௌண்ட் எவ்வளோன்றது கேட்குறாங்க. அப்போ சைபர் தசம் ஒன்று ரெண்டு மூன்று நாலு நாலு சைபர் தள்ளி அஞ்சுன்னு இருக்குது. ஸோ நான் வித்ட்ரோவில் கொடுக்குறேன். அமௌண்ட் என்டர் பண்ணிவிட்டு வித்ட்ரோவில் கொடுத்தோம்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். வித்ட்ரோவல் ரிக்வஸ்ட் ஒரு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே வருமானு சொல்லியிருக்காங்க என்னுடைய faucet pay இமெயில் அட்ரஸுக்கு. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கீழே வித்ட்ரோவல் சக்ஸஸ்ன்னு வந்திருக்கு. இப்போ என்னுடைய faucet payக்கு போய் செக் பண்ணுவோம். இந்த அமௌண்ட் ஜீரோ பாயிண்ட் இந்த இருக்கு பாருங்கள், ஜீரோ பாயிண்ட் நாலு சைபர் தள்ளி அஞ்சுன்றது எனக்கு டோன் வந்திருக்காண்டு. ஸோ என்னோட TON COIN வந்து ஜீரோ ஒன்று தான் இருக்குது. இப்போ ரீஃப்ரெஷ் பண்ணிக்கொள்வோம். ரீஃப்ரெஷ் பண்ணுறேன்னு பாருங்கள். ஓகே, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பே அவுட் வந்திருக்கு. இதில் வந்து என்னுடைய வாலெட்டை பார்த்தோம்னா இந்த பாருங்கள், okay, zero point zero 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 five அங்கே நான் வித்ட்ராவல் கொடுத்தது இன்ஸ்டண்ட்டாக வந்துட்டு. ஸோ faucet payக்கு எடுத்தோம்னா நாங்கள் சே இது ஒரு வாலெட் என்றபடியால் எங்களுக்கு சேஃப். அது நாங்கள் வித்ட்ராவலை எப்போ வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இதில் நீங்கள் உங்களோட பைனான்ஸுக்கு அப்படி அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். உங்களுக்கு பைனான்ஸில் நான் ட்ரேட் ஆப்ஷனில் காட்டுறேன்னு பாருங்கள். டொன் கோயினை இந்த பாருங்கள், யூஎஸ்டிடி பேரில் ஆறு தசத்தில் போய் கொண்டிருக்கு டொன் யூஎஸ்டிடி. ஓகே, இதை நான் பை பண்ணுறனாலும் பை பண்ணலாம். ஆறு தசம் இருபத்தி ரெண்டில் போகுது. இதில் ப்ரைஸ் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன், ஒன் மந்த் சார்ட்டை வச்சு காட்டுறேன்னு பாருங்கள், இந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்.
பாருங்கள், டூ பாயிண்ட் ஒன் சிக்ஸில் இருந்தது இப்போ செவன் பாயிண்ட் சிக்ஸ் வரைக்கும் போய் இப்போ சிக்ஸ் பாயிண்ட் டூவில் நிற்கிது. ஓகே, ஸோ இது பைனான்ஸில் லிஸ்ட் பண்ணது ஒரு மூணு மாதத்துக்கு முதல் தான். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த காயினை வந்து நீங்கள் ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணிக்கொள்ளுங்க. ஃபாசட் பே அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண தெரியாதாக்கள் வீடியோக்குள்ளே லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் போயிட்டு நீங்கள் ஜஸ்ட் உங்களோட கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட you email address, password verification தான் கேட்கும். உங்களுடைய இமெயில் வெரிஃபிகேஷனையும் கொடுத்து வெரிஃபை பண்ணிக்கொள்ளுங்க. சிம்பிளாக நீங்கள் இது க்ரியேட் பண்ணலாம். இந்த ஃபாசட் பே அக்கௌண்ட் இல்லாமல் இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் க்ரியேட் பண்ண வலிக்கிறாங்க. ஃபஸ்ட்டாக ஃபாசட் பேயை க்ளி க்ரியேட் பண்ணிக்கொள்ளுங்க. அதன் பிறகு வந்து இந்த டோன் காயினை கிளைம் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நான் இதை போய் கெட் போனஸ்ன்றதை கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். கிளிக் பண்ண வேண்டாம். நெக்ஸ்ட் கிளைம் வந்து இன்னும் ஒரு இருபத்தி மூணு, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு ஒருக்கா தான் கிளைம் பண்ணலாம். ஸோ அதை கிளைம் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் வந்து பாருங்கள், இந்த நியூ மைனிங் சைடுன்னு கொடுக்குறாங்க. கவனம், இதெல்லாம் பார்த்து செஞ்சுக்கொள்ளுங்க. நான் செக் பண்ணலை. இன்வெஸ்ட்மெண்ட் எக்காரணம் கொண்டும் ஒரு ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சிடாதீங்க, உங்களோட காசு போனால் வராது. ஸோ இதுவும் வந்து ஒரு டெலிகிராமை யூஸ் பண்ணி தான் நீங்கள் ஏர்ன் பண்ண. ஸோ நாங்கள் ரீசெண்ட் டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் பொட்டுகள் தான் பார்த்துக்கிட்டு வரோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் காயின், இது ஆல்ரெடி நோட் காயின் எல்லாருக்கும் விட்ரோல் கொடுத்துட்டாங்க. எம்இ எம்இஎஃப்ஐ என்ற ஒரு காயின் இருக்குது. அடுத்து டொன் பூஸ்டர், இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சைட். அடுத்து சிஇஏஎக்ஸ்ஐஓன்ற ஒரு என்ன சொல்கிற எக்ஸ்சேஞ்சில் பொட் போகுது. அடுத்தது வந்து டைகர் என்றது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு ஒருக்கா யூஸ் பண்ணுற மைனிங். இது வந்து ஃப்ரீ டொன் மைனிங். ஸோ இந்த டெலிகிராமோட மைனிங் யூஸ் பண்ணி தான் பெரும்பாலும் எல்லாமே இருக்குது. இந்த டொன் வந்து இது வந்து எவ்வளோ நாளைக்கு வேலை செய்யும்ன்றது ஷுவர் இல்லை. அதனால் உடனடியாக கிளைம் பண்ணுங்கள், இன்வெஸ்ட் சாரி ரெஃபர் பண்ணுங்கள், ஏர்ன் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. விட்ரோவில் இன்ஸ்டன்ட் ஆடுங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு இப்போ நான் இப்போ கிளைம் பண்ணிட்டேன், அடுத்த கிளைம் வந்து நாளைக்கு தான் நல்லா கிளைம் பண்ணுவேன். ஸோ அதை கிளைம் பண்ண உடனே விட்ரோவில் நான் எடுத்துருவேன். ஓகே, அதே மாதிரி நீங்கள் யாரையும் ரெஃபர் பண்ணுறீங்கன்னா அவங்க ரெஃபர் பண்ணி உங்களுக்கு அதில் மூலமாக இன்கம் வருதுன்னா டக்குன்னு விட்ரோல் எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த லிங்கை கொண்டு போய் நீங்கள் என்ன செய்யலாம், ஃபேஸ்புக் குரூப்புகள், அதுகள் டெலிகிராம் குரூப்புகள், வாட்ஸ்அப் குரூப்புகளில் ஷேர் பண்ணி நீங்கள் அடிஷ்னலாக ஏர்ன் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வேறு அக்கௌண்ட்டுகள் இருக்க மாட்டேன், அதை யூஸ் பண்ணியும் இதில் ஏர்ன் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.